Welcome to my channel YouTube Vino. நான் உங்கள் வினோத். இந்த வீடியோவில் நம்ம ஃபேஸ்புக்கில் in-stream ads வந்து செட்டப் அப்படின்னு இருக்குல்ல, அந்த செட்டப் பண்ணீங்கன்னா உங்களால் செட் பண்ண முடியாது. இது ஏன், எப்படி செட் பண்ணுறது, என்ன ப்ராப்ளம் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேஜில் இவங்களுக்கு 9.9K followers வந்து இருக்காங்க. இவங்களுக்கு அந்த in-stream ads வந்து செட்டப் அப்படின்னு வந்து காமிச்சிருக்கு. இதை வந்து இவங்க வந்து செட் பண்ண போனாங்க. செட் பண்ணதுக்கு அந்த செட்டுன்னு கிளிக் பண்ணாக்க எப்பவும் போலே தான் வந்து இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து ஒர்க் ஆகாது. இது ஏன் ஒர்க் ஆகாது, என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதுசாக வந்த இந்த கண்டென்ட் மானிட்டேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்தது இல்லையா, அதனாலதான் இது ஒர்க் ஆகல. இது எப்போ ஒர்க் ஆகும், எப்படி அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது ஏன் ஒர்க் ஆகலை அப்படின்னா, ஃபேஸ்புக்கு இதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஃபேஸ்புக் வந்து ஏன் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா, அக்டோபர் 4, 2024 வந்து இந்த அப்ளிகேஷன்லாம் வந்து அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இது வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும், இதுக்கு முன்னாடி வந்து ads and reel வந்து ஓகே ஆனவங்க, in-stream ads வந்து ஓகே ஆனவங்க, எனபிள் ஆனவங்கலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னா ஆகஸ்ட் 31, 2025 இது வரைக்கும் தான் ஒர்க் ஆகும். அதுக்கு நடுவுலயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கண்டென்ட் மானிட்டேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷனை வந்து கொடுத்துருவாங்க. அது கொடுத்த உடனே அதை வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இன்கம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட் மானிட்டேஷன்ல வந்து வர ஆரம்பிச்சிடும். ads and ரீல்ல வந்து வராது, இன்ட்ரீம்ஸ் ஆட்லயும் வராது, போனஸ்லயும் வந்து வராது. எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஓகேவா? நிறைய பேருக்கு in-stream ads வந்து செட்டப் அப்படின்னு வந்து காமிக்கும். ஆனாலும் அவங்களால வந்து செட் பண்ண முடியாது. நிறைய வீடியோஸ் யூடியூப்ல எல்லாம் வந்து தேடி பார்த்துருப்பாங்க. அவங்க இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு என்னென்னமோ வந்து சொல்லி தொலைறாங்க. அதெல்லாம் கிடையாது. அது கீழே பார்த்தீங்கன்னா அந்த ads and reel இருக்கு இல்லையா, அது அந்த போனஸ், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்வைட். அதனால மொத்தமா வந்து உங்களுக்கு வந்து இன்வைட் பண்ணிடுவாங்க. அதாவது மொத்தமா வந்து இன்வைட் பண்ணிட்டாக்கா அந்த கண்டென்ட் மானிட்டேஷன்லயே ads and reel, bonus, story, photo and ads, in-stream ads, இது நாலுமே ஒரே இடத்துலயே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ புதுசாக வரவங்களுக்கு, ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வந்து அதுல வந்து இந்த காசுலாம் பார்த்தீங்கன்னா அதுலயே ஸ்டாப் ஆயிடும். கண்டென்ட் மானிட்டேஷன் ஆப்ஷன் கொடுத்த உடனே அதுல வந்து வர ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இப்படிதான் வந்து நடக்கும். இது வந்து எனக்கு நடந்திருக்கு. என்னோட பேஜை வந்து பாருங்க, நான் சைட்ல வந்து ஷோ பண்றேன். இது வந்து நடந்திருக்கு. இப்போ வந்து இது வந்து செட் பண்ண முடியல, இது வேஸ்ட், இது அப்படி இப்படி அப்படின்னு மனசெல்லாம் வந்து தளர விட்டுறாதீங்க. தொடர்ந்து வந்து வீடியோ போடுங்க. இன்வைட் அவங்களா பார்த்து இன்வைட் பண்ணாதான் உண்டு. 5000 ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் வரும், 10,000 ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் வரும், எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் வரும். 5000 ப்ளஸ் மேலே எவ்வளோ இருந்தாலுமே வரும். மேக்ஸிமம் 5000 இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து கரெக்டாக இவ்வளோ அப்படின்னு வந்து போடல. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேர் இல்லை 10,000 பேர் அப்படின்னு வந்து இருக்கும்.
இத்தனை ஹவர் வாட்ச் டைம் அப்படின்னு இருக்கும். அதை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து எனபிள் ஆகிடும். இப்போ அப்படி கிடையாது, இன்வைட் மட்டும்தான். ஃபேஸ்புக்காக பார்த்து நமக்கு வந்து இன்வைட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். அது எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக ரெகுலராக வீடியோ போங்க, கண்டினியூஸாக வந்து நம்ம வந்து வீடியோ போடணும், நல்ல வீடியோ போடணும், எந்த இஷ்யூமே இல்லாமல் வீடியோ போட்டீங்க அப்படின்னா அவங்களா பார்த்து வந்து உங்களுக்கு உடனே வந்து இன்வைட் கொடுத்துருவாங்க. கண்டினியூவாக வந்து வீடியோ போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஃபேஸ்புக் வந்து கண்டென்ட் மானிட்டேஷன் வந்து இன்வைட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் வந்து செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த இன்ட்ரி செட் பண்ண முடியல அப்படின்னு வந்து கவலைப்படாதீங்க. அது வந்து நல்லது தான். அது வந்து நீங்கள் வந்து தகுதி ஆயிட்டீங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கு தகுதி ஆயிட்டீங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் தான் அது. அது கீழே வந்து ரெண்டும் இருக்கு இல்லையா, அது ரெண்டுமே சேர்ந்து வரதால அவங்க வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்லாம் தனித்தனியாக இருக்கும், ஒன்று ஒன்று வந்து எப்போ அது செட்டப் ஆகுதோ அப்போ வந்து பண்ணி விட்ருவாங்க. இப்போ அப்படி கிடையாது, எல்லாத்தையும் டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதனால தான் இப்போ இந்த ப்ராப்ளம். மற்றபடி வேற எந்த ப்ராப்ளமும் இல்லை. தொடர்ந்து வந்து வீடியோ போடுங்க. ஃபேஸ்புக்கை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியணும்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதனா டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான வீடியோ கண்டிப்பாக வரும். பாய்.